liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு மோசஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தோழர், வணக்கம்.
தொடர்ச்சியாக பெரியார் அவர்கள் குறித்து இழிவாக சீமான் அவர்கள் சொல்லிக்கொண்டு வந்திருந்த சூழலில் அண்ணாமலை அவர்கள் அவருக்கு ஆதரவாக பேசினார், எச் ராஜா பேசினார். இன்றைக்கு குருமூர்த்தியும் சீமான் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. பெரியாரை நேரடியாக அரசியல் எதிர்க்கக்கூடியது நல்லது, அது தமிழ்நாட்டுக்கு நல்லது பெரியாரை எதிர்ப்பது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, தொடர்ந்து தமிழ்நாட்டில் அம்பேத்கர் இந்துத்துவத்துக்கு எதிராக இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறாரு. அதாவது அவரோடு நான் நேரடியாக விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி gurumoorthy அவர்கள் சொல்கிறாரு. அவருடைய பேச்சை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சீமான் அவர்களை வந்து பாராட்டியும் எங்க தலைவர் அவர்களை வந்து விமர்சிச்சும் வந்து gurumoorthy தெரிவித்திருக்கிற கருத்துக்கு, முதல்ல சீமான் அவர்களை வந்து நம்ம எப்படி பாஜகவோட வந்து இணைச்சு நம்ம விமர்சிக்கலான்ற ஒரு வார்த்தையை தேடும் பொழுது அவங்களே அதுக்கு ஒரு வார்த்தையை எடுத்து கொடுத்தாங்க, நல்ல வார்த்தையை எடுத்து கொடுத்தாங்க. சீமான் வந்து எங்களுடைய தீம் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. சோ அவங்க தீம் பார்ட்னர் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் தொடர்ச்சியா அவருடைய செயல்பாடுகள் மூலியமா வந்து நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை நான் சந்திச்சும் பொழுது தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து அண்ணாவும் பெரியாரும் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி, நீங்க அவர்களை வந்து இணைச்சுக்குங்க, நம்மளுக்கான தலைவர் அவர்கள் சொல்லிட்டு அவங்களை அடையாளம் காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் அவர்கள் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் சீமான் கிட்ட தெரிவிச்சுதான் அவர் பல மேடைகள்ல தெரிவிச்சிருக்கிறார். இப்ப என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா, நான் பிரபாகரன் அவர்களை சந்திப்பதற்கு முன்பு நானும் இந்த திராவிடத்தை இப்படிதான் நம்பிட்டு இருந்தேன், அவரை சந்திச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த தெளிவே வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு முரண்பாடான ஒரு நிலைப்பாட்டை வந்து அவர் எடுக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவரு பிரபாகரன் அவர்களை சந்திக்கவே இல்லை, இது சம்பந்தமா எந்த விதமான விஷயமும் பேசவே இல்லை அப்படிங்கிறத வந்து அவரே போட்டு உடைச்சிருக்கிறார். இப்ப பாஜகவுடைய தீம் பார்ட்னரா அவர் ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்கும் பொழுது பாஜகவுடைய செயல் திட்டத்தை தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்த முடியாம ஒரு தடையா இருக்கிறது யார், ஒரு பெரிய வந்து ஒரு தடுப்பு சுவரா இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா, ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல, எலக்டோரியல் ஆஸ்பெக்ட்ல அவங்களுக்கு வந்து இப்ப வந்து எலெக்டோரியல் ஆஸ்பெக்ட்ல அவங்களுடைய எதிரி யாருன்னா திமுக. திமுகவை பலவீனப்படுத்துறதுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல வந்து பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன்றாம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் தான். ஏன்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா அம்பேத்கர் மூவ்மெண்ட்டும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதோ ஒரு இடத்துல வந்து பாஜகவோட வந்து அவங்க வந்து போயிட்டு அட்டாச் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம பாக்குறோம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் எங்களுடைய தலைவர் அவங்களால எந்த இடத்துலயுமே காம்ப்ரமைஸ் பண்ண முடியல, எந்த ஒரு பிரைஸ் டாக பிக்ஸ் பண்ணி எங்க தலைவர் அவங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியல. அதுக்கு எங்க தலைவர் எடுத்த மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு, அது மிக முக்கியமான காரணம் என்னன்னா, எப்பவுமே வந்து 90ஸ்ல 80ஸ்ல அம்பேத்கர் மூவ்மெண்ட்டுகள் பார்த்தோம்னா ஐசோலேட் பண்ணப்படுத்தப்பட்ட ஒரு மூவ்மெண்டா இருக்கும். அவங்க யாரோடும் போய் இணைய மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் தோழர்களோடவோ இல்ல திகாவோடோ போயிட்டு இணைஞ்சு பயணிக்க முடியாத ஒரு சூழல்ல இருந்தாங்க. ஆனா இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் மூவ்மெண்ட்ல கம்யூனிசத்தை கலந்த ஒரு சிவப்பை வந்து கட்சி கொடிக்குள்ள கலந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். எங்களுடைய தலைவர் அவர்கள் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் உள்வாங்கியிருக்கிறார், தந்தை பெரியார் காரல் மார்க்ஸ் அவர்களையும் உள்வாங்கியிருக்கிறார். அதாவது பார்ட்டி பேஸ்ட் அலைன்ஸ் வைப்பாங்க. ஒரு கட்சி திமுக போயிட்டு விடுதலை சிறுத்தையோட அலைன்ஸ் வைப்பாங்க, கம்யூனிஸ்டோட போயிட்டு அலைன்ஸ் வைப்பாங்க. ஆனா எங்களுடைய கட்சி வந்து ஐடியாலஜிக்கல் பேஸ்ட்ல ஒரு அலையன்ஸ, அதாவது கட்சிக்குள்ளவே புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் அவர்களுடைய நம்மளுடைய கொள்கையை வழிகாட்டின்னு சொல்லிட்டு தன்னை பின்பற்றுபவர்களுக்கு அந்த அந்த ஒரு கொள்கை தெளிவான ஒரு நிலைப்பாடை எடுத்தது எங்களுடைய தலைவர் தான். இது அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்குது. டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் யூனிட்டின்றது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். இந்த டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸை யூனிட்டி பண்றதுல இங்க தமிழ்நாட்டுல அண்ணன் திருமா அவர்கள் வந்து மிக முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணிட்டு இருக்கிறார். அவங்களால வந்து ஐடியாலஜிக்கலா அவங்க இங்க ஸ்ட்ரென்தன் ஆக முடியாம போறதுக்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய கட்சி தான். இங்க அவங்களுக்கு மிக முக்கியமான ரோல் என்னன்னா, ஸ்ட்ரைட்டா வந்து ஆளுங்கட்சியா வரணும் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டுல பிரதான எதிர்கட்சியா பாஜக வரணும்ன்றது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. அப்போ இங்க அதிமுக வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப பலமா இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க வர முடியாமலாம் கிடையாது. இங்க ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல வந்து விசிகா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்தன் மூமெண்டா இருக்கு. இங்க நீங்க எங்க தலைவர் டெல்லியில இருந்து ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அறிவிக்கிறாருன்னா தமிழ்நாடு முழுவதும் அதை கட்டமைக்கக்கூடிய அந்த கட்சிக்குள்ள இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எஸ்டாப்ளிஷ்ட் பண்ணியிருக்கிறோம் நாங்க. எல்லா இடங்களிலுமே எங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கு. பெரிய ஒரு இளைஞர்கள் பட்டாளம் வந்து எங்க தலைவருக்கு பின்னால இருக்கு. சோ இது அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. அதனால என்ன பண்றாரு, இப்ப எங்க தலைவர் வந்து சீண்டி பாக்குறாங்க. பொதுவாவே அம்பேத்கர் மூவ்மெண்ட்டுகளுக்கு எதிரானவர்களா இவங்க யாரை ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்ப சீமான் கூட அப்படிதான் கருத்து தெரிவிச்சிருந்தார். யாரை யாரோட ஒப்பிடுறீங்க, அம்பேத்கர் வந்து நீங்க எப்படி வந்து பெரியாரோட ஒப்பிட முடியும், அம்பேத்கர் எப்பேற்பட்ட தலைவர் அப்படின்னு அம்பேத்கர் ஒரு பக்கம் தூக்கி வச்சு பேசுறதும், இன்னொரு பக்கம் பெரியாரை வந்து டீகிரேட் பண்ணி பேசக்கூடிய ஒரு வேலையை வந்து தொடர்ந்து சீமான் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, சீமான் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் என்ன 2K கிட்ஸா இப்பதான் பிறந்தாங்களா? அவரு அம்பேத்கர் பெரியார் வாழ்ந்த காலகட்டம் வந்து கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரியாரை வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசின விஷயங்களை நீங்க இப்ப வந்து வந்து அதை வந்து உங்களுக்கு தேவையானது மாதிரி திருத்தி பேசுறீங்கல்ல, இது முழுக்க முழுக்க உங்க அரசியலுக்காக நீங்க பயன்படுத்துறீங்கன்னு நான் சொல்றேன். நீங்க வந்து அவருடைய கருத்தோட உடன்பட்ட ஆளு தானே நீங்க. பல மேடைகள்ல வந்து நீ அந்த கருத்தை நீங்க தானே பேசியிருக்கிறீங்க. இப்ப திருப்பி ரிவர்ஸ் எடுத்து நீங்க பேசுறீங்க, ஒரு யூட்டர்ன் எடுத்து பேசுறீங்கன்னா உங்களுடைய பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக அவர் பேசுறாரு. இந்த இடத்துல வந்து பாஜக என்ன பண்றாங்கன்னா, அவரை வந்து சீமான் அவர்களை வந்து தூக்கி பிடிக்கிற ஒரு வேலையும், எங்க தலைவர் அம்பேத்கர் வந்து அம்பேத்கரோட கொள்கைகளை சரியா வந்து இவர் உள்வாங்கல, இவர் அம்பேத்கர் வந்து தவறா வந்து தன் ஃபாலோவர்ஸ்க்கு பிரீச் பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா,
அது சிக்கலை ஏற்படுத்தாதா?
பெரியாரோடு அம்பேத்கர் ஒப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க, அம்பேத்கர் வேறு மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க, அது இந்துத்துவத்துக்கு எதிராக பெரிய அம்பேத்கர் பேசவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு சிக்கலையோ ஒரு குழப்பத்தையோ அந்த கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தையோ ஏற்படுத்தும் இல்லையா? அதாவது அம்பேத்கருக்கு நிகரான தலைவர் இல்லை அப்படின்னு பெரியாரை சொல்லும் பொழுது அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அதை அவங்க சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போறாங்கல்ல.
இல்ல அதை எப்படி அவங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறாங்க? கொண்டு போக முடியாது. ஏன்னா விசிகால இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எல்லா அம்பேத்கர் மூவ்மெண்ட்ல இருந்தெல்லாம் போயிட்டு போயிட்டு விஜய் கட்சியில போய் இணைஞ்சாங்க. ஆனா விசிகால இருந்து ஒரே ஒரு ஒன்றியத்திலிருந்து கூட ஒரே ஒரு கிளையில இருந்து கூட யாருமே வந்து விஜய் பின்னால போகல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாங்க வந்து எங்களுடைய காம்ரேட்ஸை வந்து நாங்க வந்து ஐடியாலஜிக்கலா ட்ரைன் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த கொள்கை புரிதல் எங்க கிட்ட இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்த காலகட்டத்துல யாருக்கு எதிராக அவர் செயல்பட்டார், யாரெல்லாம் அவருக்கு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த எங்க தலைவர் மேடைக்கு மேடைக்கு ஒரு PhD class மாதிரி எடுத்துட்டு இருக்காருங்க. அது எங்களை அதை உள்வாங்கி தான் நாங்க அவரை பின்பற்றி இருக்கிறோம். எங்களுக்குள்ள எப்படி அந்த குழப்பம் ஏற்படும்? எங்களுக்கான கிளியர் கட்டான ஐடியாலஜிக்கல் எனிமி RSS உடைய பொலிட்டிக்கல் விங் பிஜேபி. இப்ப பிஜேபி உடைய மவுத் பீஸா இங்க தமிழ்நாட்டுல சீமான் செயல்பட்டு இருக்கிறார். அப்ப அவங்களுடைய சீமானுடைய இலக்கு வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல அதிகாரத்தை கைப்பற்றணும், ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சீமானுக்கு முழுக்க முழுக்க ரொம்ப பிடிச்சமான ஒரு வார்த்தை எதுன்னா, அவருக்கு வந்து திரள் நிதின்ற ஒரு வார்த்தை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தலைவர் பிரபாகரன் அவரை வச்சு இவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் மூலியமா சில திரள் நிதியை வந்து அவங்க பெற்று இவங்க ஒரு எலைட் பொலிட்டிக்கல் லைஃப் இவர் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனா இப்ப அது வந்து அவர் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை ரொம்ப கொச்சையா விமர்சிச்சது யாருன்னா சீமான் அவர்கள் தான். பிரபாகரன் அவர்களுக்கு வந்து தொப்பை இருந்துதான் இவர் வந்து தொப்பையை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு இவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டாராம், இவருக்கு ஆம கறி செஞ்சு கொடுத்தாராம், இவருக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து சிடி அனுப்ப சொன்னாராம். அங்க என்ன படம் பார்க்கக்கூடிய சூழல் இருந்ததா? இங்க இருந்து உணவுப் பொருட்களோ இங்க இருந்து மருத்துவ பொருட்களோ கூட அனுப்ப முடியாத ஒரு சூழல் இருந்தது. இவர்கிட்ட வந்து சந்தன காட்டு வந்து சிடி கேட்டாராம், இவர் சிடி அனுப்பி வச்சாராம். இந்த மாதிரி தொடர்ச்சியா இலங்கை தமிழரையும் தலைவர் பிரபாகரன் அவர்களையும் கொச்சைப்படுத்தி பேசினது சீமான் தான். அது அவருடைய பேச்சின் மூலமா அவர் அம்பலப்படுத்தாரு. இப்போ வர திரள் நிதி வர்றது இல்லை. சோ இப்ப வேற யார்கிட்ட இருந்தா நம்ம திரள் நிதி எடுக்கலாம், வேற யார்கிட்ட போய் நம்ம கையேந்தலாம்னு பார்க்கும் பொழுது பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு நம்ம எடுத்தோம்னா தமிழ்நாட்டில இருந்து வெளியில செட்டில் ஆனவங்களுக்கு திமுக எதிர்ப்பு மனநிலையில இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கிட்ட இருந்து இவருக்கு நிதி வரும். இவர் பாருங்க, பெரியார் எதிர்த்து பேசினார். பெரியார் எதிர்த்து பேசின ஒரு சில நாட்கள்லயே வீடியோ வெளியிடுறார், திரள் நிதி கேட்டு வீடியோ வெளியிடுறார். இவருடைய கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஈரோடு தேர்தலில் வந்து இவர் போட்டியிட போறார். இவரை எதிர்த்து வந்து பிரதானமான இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் பின்வாங்குறாங்க. அங்க வந்து ஈரோடுன்றது பெரியாருடைய மண். அங்க இருந்த ஆல்ரெடி இருந்த வந்து கேண்டிடேட் யாரு? பெரியாருடைய உறவினர்கள். அப்போ அந்த இடத்துல வந்து எல்லா இவர் அங்க வாங்கின ஓட்டு 10,000 ஓட்டு வாங்கியிருக்கிறார். கடந்த தேர்தலில் 10,000 ஓட்டு 11,000 ஓட்டு வாங்கியிருக்கிறார். என்னன்னா எல்லா அப்போசிஷன் பார்ட்டியும் வந்து பின்னடைஞ்சிட்டாங்கன்னா இவருக்கான வந்து அந்த ஓட் அவர் வாங்கின வாக்கு சதவீதம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனா கூட பெரியார் எதிர்த்து பேசுனதுக்கு கிடைச்ச ஒரு பலனா அவர் அதை ஸ்கோர் பண்ணுவார். இப்ப இதுக்கு வந்து அவர் கூட இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாமே துணை போறாங்க. சோ இப்படி ஒரு கிளியர் கட்டா இப்படி ஒரு ரூட்ல போயிட்டு இருக்குல்ல, இந்த எந்த எந்த புரிதலும் இல்லாத வந்து தொண்டர்கள் வந்து விசிகால கிடையாது. விசிகால இருக்கிறவங்க எல்லாருமே நாங்க அந்த கொள்கை புரிதலோடு இருக்கிறோம். இவர் என்னதான் எங்களுடைய தலைவரை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக இவங்க வந்து நிறுத்த பார்த்தா கூட எங்களுக்கான பொலிட்டிக்கல் எனிமி யாரு, எங்களுக்கான ஐடியாலஜிக்கல் எனிமி யாருன்றதுல விசிகாக்கு உள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு தெளிவு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், குருமூர்த்தியை முதல்ல எங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு துணை பொதுச் செயலாளர் கூட போயிட்டு நீங்க வந்து விவாதம் பண்ணுங்க. நீங்க என்ன ஃபேக்ட் கொண்டு வர போறீங்க, நீங்க என்ன விஷயத்தை கொண்டு வந்து விவாதிக்க போறீங்க? புரட்சியாளர் அம்பேத்கர் இந்துத்துவ கருத்துக்களை எந்த இடத்துல ஆதரிச்சாருன்றத உங்களால வந்து டேட்டா வைஸ் சொல்ல முடியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வந்து மரணத்திற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்புதான் இந்து மதத்திலிருந்து வெளியேறினார். கிட்டத்தட்ட அவர் மட்டும் வெளியேறல, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இந்து மதத்திலிருந்து ஒரே நாள்ல வெளியேற்றினார். அப்ப அவர் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தை போயிட்டு குருமூர்த்தியை படிக்க சொல்லுங்க. இந்து அம்பேத்கர் யாருக்கு எதிரானவரா இருந்தார் அவர் வாழ்ந்த காலகட்டத்திலிருந்து தெரிய வரும்.
இல்லை, இப்போ அம்பேத்கர் பெரியார் அந்த இருவருக்கும் இடையேயான அந்த கருத்துக்களை இவரோடு இவரை ஒப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் உண்டாக்குறாங்க. அது இப்போ தலித் பாலிடிக்ஸ் பேசுகிறவங்க கிட்ட அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? ஏற்கனவே இப்போ விசிகால ஆதவ் அர்ஜுனா பேசுனது கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதல்வர் ஆக்குங்க, அந்த விஷயம் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ வந்து பெரியாரா அம்பேத்கரா, பெரியாரை விட அம்பேத்கரே உயர்ந்தவர் கருத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை உருவாக்கும் பொழுது அது ஒரு விவாதத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அதை எப்படி சாதாரணமாக கடந்து போக முடியும்?
இல்ல, நான் இதுக்கு விளக்கம் எங்க இருந்து எடுக்கிறேன்னா, அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும் சமகால தலைவர்கள். அவங்க வாழ்ந்த காலகட்டத்துல அவங்க யாருக்காக பேசுனாங்க அப்படின்ற விஷயத்துல இருந்துதான் நம்ம இதை பார்க்கணும். இங்க தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஆதி திராவிடர்களை புறக்கணிச்சுட்டு இங்க வந்து நம்ம ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறோம் அப்படின்னா அது வந்து திராவிடத்திற்கு எதிராக மாறும், அவர்கள் திராவிடர்களே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்மொழிகிறார். ஆதி திராவிடர் மாநாடு, தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நடத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அங்க இரட்டை வாக்குரிமை பிரச்சனை இஷ்யூ போயிட்டு இருக்கும் பொழுது பூனா ஒப்பந்தத்துல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு ஏற்பட்டுச்சு. அந்த முரண்பாடுல தந்தை பெரியார் யார் பக்கம் நின்னாரு? காந்தி பக்கம் நின்னாரா இல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் பக்கம் நின்னாரா? புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கடிதம் எழுதுறார், காந்தியுடைய உயிரை விட இங்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை தான் ரொம்ப முக்கியமானது, எக்காலத்தை கொண்டு அந்த விஷயத்துல இருந்து நீங்க பின்வாங்கிடாதீங்க அப்படின்றத இங்கிருந்து தெரியப்படுத்துறார். இது வரைக்கும் தந்தை பெரியார் அவர்கள் யாரையுமே தலைவரா டிக்ளேர் பண்ணது கிடையாது. ஆனா அவர் ஒரு சொல்றாரு, எனக்கு தலைவரா இருக்கக்கூடிய, நான் ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொள்வேன் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கரை தான் நான் தலைவராக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இங்கிருந்து தந்தை பெரியார் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் மீது அந்த அளவுக்கு ஒரு மதிப்பீடு வச்சிருந்தார். அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதி கட்சியில இருக்கக்கூடிய நீதி கட்சிக்குள்ள இருந்த ஒரு ஒரு முதலாளித்துவ மனப்பான்மையில இருக்கக்கூடிய ஒரு பண்ணையார் மனப்பான்மையில இருக்கக்கூடியவங்க பெரியார் அவர்களை புறக்கணிக்கணும்னு நினைக்கும் பொழுது அங்கிருந்து ஒரு வாய்ஸ் வருது, அம்பேத்கருடைய வாய்ஸ் அங்கிருந்து வருது. இங்க தந்தை பெரியார் அவர்களை வந்து புறக்கணிப்பது என்பது நீங்க வந்து சமத்துவத்தை நோக்கியான உங்களுடைய பயணத்துக்கு உங்களை இட்டு செல்லாது அப்படிங்கறத அங்கிருந்து தெரியப்படுத்துற. அப்போ சமகாலத்துல இவங்க வாழும் பொழுது இவங்களுக்குள்ள இருந்த அந்த ஐடியாலஜிக்கல் ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, அவங்களுக்குள்ள இருந்த அந்த ஐடியாலஜிக்கல் நெக்சஸ் என்ன, அது யாருக்கு எதிரானது? பார்ப்பனியத்துக்கு எதிராக இருந்தது, இந்து மதத்துக்கு எதிரானது. அப்ப சமகாலத்துல வாழ்ந்த புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும் எவ்வளவு வந்து ஐடியாலஜிக்கலா இணைஞ்சு வந்து அவங்க பயணிச்சாங்க அப்படிங்கறத அவங்களுடைய வரலாறுல இருந்தே நம்ம பார்க்க முடியுது. அப்ப தமிழ்நாட்டு எலெக்ஷன்ல, தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸ்ல இங்க என்ன ஒரு விஷயத்தை அவங்க திட்டமிட்டு கட்டமைக்கிறாங்கன்னா, இங்க வந்து பெரியார் வந்து வெறும் வந்து பிராமணர் எதிர்ப்பு மட்டும் தான் பேசினாரு, இடைநிலை ஜாதிகளுடைய ஆதிக்கத்தை வந்து அவர் வந்து சரியா பேசல, இங்க வந்து பட்டியலின மக்களுக்காக அவர் வந்து குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த திட்டமிட்டு தலித் இளைஞர்கள் மத்தியில இவங்க கட்டமைக்கிறாங்க. அது என்னன்னா, இங்க உள்ளக்குள்ள இங்க வந்து தந்தை பெரியார் அவர்களை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக நிறுத்துறது, திமுகவுடைய எதிர்ப்புங்கிறது வந்து பெரியாருடைய எதிர்ப்பா வந்து மாத்தக்கூடிய ஒரு மனநிலையில அவங்க திட்டமிட்டு அதை வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பெரிய ஒரு எதிர்ப்பா, இதுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு தடையா இருக்கிறது யாருன்னா எங்களுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்களுடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா நாங்க வந்து இப்ப பெரியாருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, அம்பேத்கருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டா, அம்பேத்கர் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டா, ஒரு கருத்தியல் தாக்குதல் நடத்தப்பட்டா, விசிகால இருக்கக்கூடியவன் எப்படி வந்து உணர்வுபூர்வமா கொடியேந்தி வெளியே வருவானோ அதே மாதிரி புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை போது அவன் வெளியில வரான், காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை போது அவன் வெளியில வரான். அப்போ இந்த ஐடியாலஜிக்கலா வந்து தன்னை பின்பற்றக்கூடியவங்களை ட்ரைன் பண்ணி வச்சிருக்கிறாருல, இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை. எலக்டோரியல் ஆஸ்பெக்ட்ல திமுகவை பலவீனப்படுத்தணும், ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல பெரியாருடைய கருத்துக்களை இங்க பலவீனப்படுத்தணும். அதுக்கு யார் இங்க தடையா இருக்கிறது? அப்போ இங்க திமுகக்கு ஒரு ஃபெல்லோ ஃப்ரெண்டா, ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபெல்லோ ஃப்ரெண்டா விசிகா இருக்குல்ல, அதை வந்து பலவீனப்படுத்தணும் அப்படின்றதுனால இங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆட்கள் மூலியமா வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு நீ கேளு, இல்ல நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த பேச வைக்கிறது. அப்ப கிடைக்கலன்னும் போது இந்த பிரச்சனை பேசுறது. நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய இந்த குருமூர்த்தி என்றவர் வந்து வேங்கைவயல் பிரச்சனைக்கு எங்கன்னா போனாரா? வேங்கைவயல் இஷ்யூ பத்தி ஏதாவது பேசியிருக்கிறாரா? வேங்கைவயல் பிரச்சனைக்கு போய் அங்க போயிட்டு அட்ரஸ் பண்ணிருக்கிறாரா? திமுக எந்த இடத்துல எங்களோட முரண்படுதோ அந்த இடத்துல வந்து இங்க பாஜக ஏதாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்கா? இங்க ஹானர் கில்லிங்க்கு நாங்க ஸ்பெஷல் ஆக்ட் கேட்கிறோம், இதை பத்தி வந்து குருமூர்த்தி என்ன பேசுவாரு? அவருடைய கருத்து என்ன? பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையில பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? அப்ப திமுகவோட நாங்க முரண்படக்கூடிய விஷயங்கள்ல இவங்க வந்து யாரோட இருக்கிறாங்க, இவங்க என்ன விதமான நிலைப்பாட்டு எடுக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு தானே நாங்க வந்து விசிகால இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இந்த புரிதல் இல்லாம இருக்குன்றீங்க. தலைவர் எங்களுக்கு ஒவ்வொரு எலெக்ஷன், அதாவது ஒவ்வொரு போராட்டத்துமே எங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு லெக்சரா தான் அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள இது எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது, இதுல எங்களுக்கு எந்த விதமான வந்து செட்பேக் எங்களுக்கு வராது.
இப்போ எடப்பாடி அவர்கள் 2026 திமுகவை வேரோடு அழிப்பேன்னு ஒரு பக்கம் பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாரு. இது வெறுமனே இப்போ திமுக அராஜக ஆட்சி நடத்துது, அதனால தான் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னாடி என்ன மாதிரியான அஜெண்டா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது திமுக அராஜக ஆட்சி நடத்துதுன்னா திமுகவை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு ஜனநாயக ரீதியான மிகப்பெரிய வாய்ப்பே தேர்தல் தான். அந்த தேர்தல் நேரத்துலதான் நீங்க போயிட்டு மக்களை சந்திச்சு, அதாவது எலெக்ஷன்ன்றது என்னன்னா நெகோசியேஷன். நீங்க போயிட்டு உங்களுடைய பிரச்சாரத்தை போயிட்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ மக்கள் கிட்ட போயிட்டு சந்திச்சு உங்க பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நாங்க வந்து திமுக அரசை கண்டிச்சு நாங்க வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்றது வந்து இது என்ன, இது எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அப்போ உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இது அராஜக அரசியல் செய்யறாங்க, அராஜக அரசாங்கம் வந்து திமுக வந்து ஒரு அராஜக பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னா நீங்க அதை மக்கள் கிட்ட போயிட்டு அம்பலப்படுத்துங்க. இடைத்தேர்தல்ல வந்து எப்பவுமே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்ன்ற ஒரு கான்செப்ட் இருந்தா கூட ஆர்கே நகர் இடைத்தேர்தல திமுக சந்திச்சாங்க. இப்போ அதிமுக தரப்புல இருந்து வந்து பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, ஆர்கே நகர் இடைத்தேர்தல வந்து திமுக டெபாசிட் இழந்தாங்க அப்படின்றாங்க. ஆனா தேர்தல் கண்டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? கண்டெஸ்ட் பண்ணி என்ன அதிமுகவுடைய வந்து தவறுகள் எல்லாம் வந்து மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தினாங்கல்ல, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தானே இது. அப்ப இந்த வாய்ப்பு நீங்க பயன்படுத்தி திமுக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திமுக வந்து மக்கள் விரோத அரசா செயல்பட்டு இருந்தாங்கன்னா நீங்க மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தினால அப்பதானே உங்க பெண்கள லைம் லைட் வரும். நீங்க பார்ட்டிசிபென்டாவே இல்லைன்னா நீங்க எப்படி பேச முடியும்? இப்ப இது ஒரு டெமோக்ராட்டிக்கா நீங்க வந்து அகிடேட் பண்ற அப்படின்னா நீங்க எலெக்ஷனை பேஸ் பண்ணணும். அதுல இருந்து நீங்க பின்வாங்குறது என்ன, எதுக்கு அது வழிவகுக்கும்? ரெண்டாவது, இந்த தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான தேர்தலுங்க. ஈரோடு பெரியாரை பத்தி வந்து தவறுதலான ஒரு கருத்தை வந்து சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். ஈரோடு பெரியாருடைய மண். அங்கிருந்த வந்து ஆல்ரெடி இருந்த வந்து EVKS Elangovan அவர்கள் பெரியாரோட உறவினர். அந்த இடத்துல இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்குமா போட்டி மட்டுமே போட்டின்ற ஒரு நிலைப்பாடு நீங்க கொண்டு போய் நிறுத்துறது மூலியமா ஏதோ ஒரு இடத்துல வந்து சீமானை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, சீமானை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு வந்து இது ஈடாயிடும். நாளைக்கு வந்து பொது தேர்தலில் சீமானுடைய ஆதரவு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருந்து இதை அவர் எடுத்திருக்கிறாரா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு துணை போறதுக்கு ஒரு அர்த்தமா தான் போய் முடியும். அது
இல்லை, முழுக்க முழுக்க இது தோல்வி பயம்னு ஒரு புறம் எடப்பாடியை சொன்னால் கூட இன்னொரு புறத்தில் ஒரு வலுவான கூட்டணி அமையிறதுக்காண்டி வெயிட் பண்ணுறாரு, ஒரு புது அஜெண்டா இருக்குது, இது ஒரு வியூகம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. எடப்பாடி அவர்களுடைய வியூகம் இடைத்தேர்தல், தேர்தலுக்குன்னு 10 மாத காலங்கள் தான் இருக்குது, அதுக்கு முன்னாடி இது போன்ற இடைத்தேர்தல்களில் சந்திக்க வேண்டாங்கிற ஒரு வியூகமாக கூட இருக்கலாம் இல்லையா?
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவுடைய தலைவரா தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா எத்தனை தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்? தொடர்ச்சியான ஒரு தோல்வி. அவருடைய கிராஃப் பார்த்தோம்னா ஃபுல்லா லோ லெவல்ல தான் இருக்கு. எந்த தேர்தலையுமே அவர் வந்து வெற்றி பெறல. அவர் ஜெயிச்ச ஒரே எலெக்ஷன் அவருடைய வந்து அந்த 21 தொகுதிக்கு ஒரு மினி ஒரு கான்ஸ்டிடியூன்சி எலெக்ஷன் நடந்தது பார்த்தீங்களா, அதுல வந்து மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கான இடங்களை மட்டுமே அவர் வந்து வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டார். அது மட்டும்தான் அவர் பண்ண ஒரு வெற்றி. மற்ற அதுல கூட அவர் வந்து இருந்த தொகுதியில எல்லா இடங்கள்லயுமே அவரால் வெற்றி பெற முடியல. சோ அப்போ எடப்பாடி அவர்களுக்கு வந்து அவர் ஃபேஸ் பண்ண எல்லா எலெக்ஷன்லயுமே தோல்வி முகம்தான். இந்த தேர்தல்லையும் தோத்துட்டேன் அப்படின்னா இது வந்து இன்னும் ஒரு நெகட்டிவ் வந்து ஆட் ஆன் ஆகும் அப்படின்றத அவர் புரிதலிருந்து இருந்து அவர் வந்து புத்திசாலித்தனமா தவிர்த்ததா பார்க்கிறார். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க வந்து இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற போகுது அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, அங்கிருந்த ஒரு ஆல்ரெடி இருந்த ஒரு எம்எல்ஏ இறந்திருக்கிறாரு, அதோடைய அனுதாபாலயம் ஒரு பக்கம் வந்து திமுக ஃபேவரா மாறும். விஷயம் என்ன தெரியுமா, இது யாருக்கு சப்போர்ட்டா போய் முடியுது அப்படின்றத வந்து கலை யதார்த்தத்துல அவரால் வந்து கணிக்க முடியாதா? நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இப்ப 11,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்டு ஒரு பக்கம் ஒரு பக்கம் இணையுதுன்னா அவருடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இது ஏதோ ஒரு இடத்துல வந்து பெரியாரை எதிர்த்து பேசுனதுக்கு கிடைச்ச மக்கள் கொடுத்த அங்கீகாரமா வந்து வலதுசாரி சிந்தனையுடையவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இது யாரை பலவீனப்படுத்தும்? திராவிட கட்சிகளை தானே பலவீனப்படுத்தும். அப்ப அதிமுகன்றது திராவிட கட்சி தானே, அப்படித்தானே அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்ப அவங்கள பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்கள அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்கல்ல. எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணி அதுல தோத்தா கூட இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதை ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு திமுக எதிர்ப்பு மனநிலையில மக்கள் இருக்கிறாங்கன்றத மக்கள் மத்தியில திரும்ப அம்பலப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பா அமையும். ஆனா அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கல. ஏன் எடுக்கலன்னா அவருக்கு என்ன பிரஷர், என்ன கூட்டணி கணக்குங்கிறது வந்து அவருக்கு அவர் ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வந்து நம்மளுக்கு பிற்காலங்களில் ஆதரவு கொடுக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்து எடுக்கிறாரா நான் தெரியல. இப்ப போய் சேர்ந்தாருன்னா கிட்டத்தட்ட பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு சமமா தான் அது முடியும்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி தோழர்.